ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Chicken குழம்பு தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கிராம்பு, பெருஞ்சீரகம், சீரகம், மிளகு, இந்த பிரியாணி இலை, ஸோ இது பட்டை எல்லாமே போட்டுக்கணும். சரிங்களா? லவங்கம் எல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ அது கூடவே நம்ம வந்து தேங்காய் ஃப்ரை பண்ணிக்கலாம். அரை கிலோ Chicken தான் செய்ய போகிறோம். ஸோ தேங்காய் தேவையான அளவு அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி இதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம் அதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. இது வந்து மீடியம் சைஸ் ஒரே ஒரு ஆனியன், 3 குட்டி தக்காளி பழம், அதுக்கப்புறமா ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு மீடியம் சைஸு இஞ்சி. ஸோ இதை தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி அரைக்க போகிறோம். ஆனியன், இஞ்சி, பூண்டு எல்லாம் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை ஆன பிறகு நம்ம வந்து தக்காளி பழம் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாம் வதங்கியாச்சு. நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், 2 ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள்னால் மிளகு, சீரகம், சோம்பு எல்லாமே சேர்ந்தது தான். ஸோ அதையும் நம்ம வந்து அதில் போட்டு வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட இந்த தேங்காயையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணிக்க போகிறோம், அரைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அதே கடாய் தான், நான் ஒன்றுமே இன்னும் அதை வாஷ் பண்ணலை. ஸோ இது கூட நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த ஹாஃப் கேஜி சிக்கனை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து வதக்க போகிறோம். அந்த தண்ணியெல்லாம் அதுலேயே வந்து ஸ்டோரிங்கில் இருக்கும். நம்மளுக்கு சிக்கன்லேயே வந்து தண்ணி எல்லாமே இருக்கிறதுனால நம்மளுக்கு அப்படியே வந்துடும். சரி, நம்ம பார்க்கலாம். Chicken போட்டாச்சு. இதை நல்லா அழகாக இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி விடுவோம். ஸோ ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் வந்து மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா உப்பு. இதில் வந்து நான் இப்போ தண்ணியெல்லாம் ஊற்ற மாட்டேன். கொஞ்ச நேரம் கழித்து அதுவே கொஞ்சம் தண்ணி உருவாக்கிடும். சரிங்களா? இந்த Chicken வேக வேக அதுவே தண்ணி வந்துடும். பார்க்கலாம். பார்த்திங்களா, நான் தண்ணியே உண்மையிலே ஊற்றலை. ஸோ இந்த மாதிரி வெறும் சட்டியில் போட்டு ஃப்ரை பண்ணுறவங்களுக்கு தண்ணி அதுவே உருவாக்கி வந்துடும்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். சரி, ஓகே, இது நம்ம ஃப்ரை பண்ணலாம். தண்ணியே ஊற்றாமல் நிறைய அழகாக தண்ணி வந்துட்டு. ஸோ இந்த ஃப்ரை எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Chicken வந்து ரொம்ப வெந்து கொல கொலன்னு ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறோம். சரி, நம்ம அரைச்சி வச்சதையும் இதை கூட சேர்த்துக்கலாம். அரைச்சி மசாலா சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம உருளைக்கிழங்கு 2 உருளைக்கிழங்கு அரிஞ்சு போட்டுட்டேன். ஸோ Chicken கம்மியாக இருக்குது, அதனால் உருளைக்கிழங்கையும் போட்டால் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா சாப்பிட. நல்லா தண்ணி எல்லாம் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து கருவேப்பிலை தூவிக்கலாம். மசாலா அரைக்கும் போது நீங்கள் கொஞ்சம் ஒரு 2-3 கொத்து கருவேப்பிலையை போட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக அந்த மணமாக இருக்கும். சில பேர் வந்து தயிர் போடுவாங்க. ஸோ வந்து தயிரும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து Chicken ஃப்ரை பண்ணும்போது நீங்கள் சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அழகாக சூப்பராக இருக்கும். Thank you friends.